கண்ணுக்கு தெரியா நிலை மின்னூட்டம் என்பது ஒரு பொருள் உராயும் பொழுது அப்பொருட்களின் மேற்பரப்பில் உள்ள எதிர்மின்னிகள் ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு கடத்தப்படுவது. ஏன் எதிர்மின்னிகள் மட்டும் கடத்தப்படுகின்றன? ஏனென்றால் எதிர்மின்னி ஓர் அணுவின் வெளிப்புறத்தில் சுற்றி கொண்டிருக்கும். ஆனால் நேர்மின்னிகளோ அணுவின் கருவில் மிக இறுக்கமாக பிணைந்திருக்கும். அதனால் அது நகர்வது என்பது கடினம். முதலில் நேர்மின்னூட்டம் மற்றும் எதிர்மின்னூட்டத்தை பற்றி பார்ப்போம். நேர்மின்னூட்டம் என்பது ஒரு பொருள் சில எதிர்மின்னிகளை இழப்பது. எதிர்மின்னூட்டம் என்பது ஒரு பொருள் சில எதிர்மின்னிகளை பெறுவது. எடுத்துக்காட்டாக, ஆடித்தண்டை பட்டு துணியுடன் நன்றாக தேய்க்கும் பொழுது ஆடித்தண்டில் இருக்கும் சில எதிர்மின்னிகள் பட்டு துணிக்கு கடத்தப்படுகின்றன. அதனால் ஆடித்தண்டு நேர்மின்னூட்டம் அடைகிறது. இப்படி நேர்மின்னூட்டம் அடைந்த ஆடித்தண்டை ஒரு துணியில் தொங்க விடுவோம். இப்பொழுது அதேபோல் ஒரு நெகிழித்தண்டை கம்பளி துணியில் நன்றாக தேய்க்கும் பொழுது கம்பளி துணியில் இருக்கும் சில எதிர்மின்னிகள் நெகிழித்தண்டுக்கு கடத்தப்படுகின்றன. இதனால் நெகிழித்தண்டு எதிர்மின்னூட்டம் அடைகிறது. இந்த எதிர்மின்னூட்டம் அடைந்த நெகிழித்தண்டை நேர்மின்னூட்டம் கொண்ட ஆடித்தண்டுக்கு அருகே கொண்டு செல்லும் பொழுது அது ஒன்றையொன்று ஈர்க்கிறது. ஏன் நேர்மின்னூட்டமும் எதிர்மின்னூட்டமும் ஈர்க்கிறது? ஏனென்றால் இந்த பொருட்களில் இருக்கும் ஏற்றத்தாழ்வு கொண்ட இந்த நிலை மின்னூட்டம் சமநிலை அடைவதற்கே முயற்சி செய்யும். அதனால் எதிர்மின்னிகள் தூண்டுதல் மூலமாகவே கடத்தப்படுகிறது. அதாவது தொடாமலேயே கடத்தப்படுகிறது. அதனால் ஒன்றுக்கொன்று ஈர்க்கிறது. அப்படியே மற்றொரு ஆடித்தண்டை நேர்மின்னூட்டம் அடையச் செய்து இந்த ஆடித்தண்டுக்கு அருகே கொண்டு போனால் ஒன்றுக்கொன்று எதிர்த்து விலகுகிறது. ஏன் இப்படி விலகுகிறது? ஏனென்றால் இரண்டு ஆடித்தண்டுகளிலும் எதிர்மின்னிகள் குறைவாகவே உள்ளது. அதனால் இரண்டும் சமநிலை அடைய இயலாததால் ஒன்றுக்கொன்று எதிர்க்கிறது. சரி, இச்சோதனையை நிலை மின்காட்டியில் செய்து பார்ப்போம். முதலில் ஆடித்தண்டை நேர்மின்னூட்டம் அடையச் செய்து மின்காட்டிக்கு அருகே கொண்டு செல்வோம். இங்கு பாருங்கள், வெறும் தூண்டுதல் மூலமாகவே மின்காட்டி மின்னூட்டம் அடைகிறது. எப்படி அடைகிறது? ஆடித்தண்டு நேர்மின்னூட்டம் அடைந்திருப்பதால் அதற்கு எதிர்மின்னிகள் தேவை. அதனால் மின்காட்டிக்கு அருகே கொண்டு செல்லும் பொழுது மின்காட்டியில் இருக்கும் எதிர்மின்னிகள் தூண்டுதல் மூலமாகவே ஆடித்தண்டுக்கு கடத்தப்படுகின்றது. எதிர்மின்னிகளை இழந்ததால் மின்காட்டி நேர்மின்னூட்டம் அடைந்து மின்காட்டி இலைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்த்து நிற்கிறது. அடுத்து நெகிழித்தண்டை எதிர்மின்னூட்டம் அடையச் செய்து மின்காட்டிக்கு அருகே கொண்டு சென்றால் மின்காட்டி சமநிலை அடைகிறது. எப்படி சமநிலை அடைகிறது? மின்காட்டி ஏற்கனவே ஆடித்தண்டினால் நேர்மின்னூட்டம் அடைந்திருக்கிறது. அதனால் நெகிழ்த்தண்டில் இருக்கும் கூடுதலான எதிர்மின்னிகளை தூண்டுதல் மூலமாகவே பெற்று சமநிலை அடைகிறது. இதற்கு பேர்தான் தூண்டு மின்னூட்டம். வியப்பாக இருக்கிறதல்லவா? படிப்பதோடு செயல்முறையிலும் ஈடுபட்டால்தான் நாம் அனைத்தையும் ஆழமாக உணர முடியும்.